தலகாணி போட்டு படுக்காத, நீ பொம்மை போட்டு தானே படுப்ப.
ஹாய் நண்பா, welcome to guessing Tamilan. முப்பது ஒன்று இருபத்தாறு எஸ்கே ட்ரா நம்பர் முப்பத்தெட்டுக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கை தான் லைவில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறதை ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறதையும் பார்க்கலாம். இருபத்தொம்போது ஒன்று இருபத்தி ஆறு காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் அறநூற்றி எட்டுக்கு ரிசல்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி அஞ்சுங்கிற ரிசல்ட் வந்துருந்துச்சு. இதில் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் எட்டு கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. எண்பத்தி ஒன்றுங்கிற மாதிரி எடுத்தோம், எண்பதுங்கிற மாதிரி ரிசல்ட்டில் வரங்காட்டி நமக்கு ஏபிஎஸ்சி பிசியில் நம்பர் மிஸ் ஆகிருக்கு. எட்டுங்கிறது மட்டும் நம்ம கொடுத்த கணக்கில் பாஸ் ஆகிருக்கு. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்று முப்பது டைமிங்கில் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கிடச்சிரும். இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறதையும் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வழக்கமாக ட்ரா நம்பர் அதுக்கான ரிசல்ட் எடுப்போம். இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேட்டு அதுக்கு வந்த ரிசல்ட்டுங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். பதினெட்டாம் தேதிக்கு நானூற்றி இருபத்தி ஒன்றும், பத்தொம்பதாம் தேதிக்கு அறநூற்றி இருபத்தெட்டும், இருபதாம் தேதிக்கு நூற்றி முப்பத்தேழு, இருபத்தொன்றுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு, இருபத்தி ரெண்டுக்கு நூற்றி நாற்பத்தொன்று, இருபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இந்த இருபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற ரிசல்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு எஸ்கே முப்பத்தி ஏழுக்கான ரிசல்ட்டு தான் இந்த நானூற்றி நாற்பத்தஞ்சு. அப்போ அடுத்த நாளைக்கு நம்ம முப் முப்பது தேதி முப்பத்தெட்டு ட்ரா நம்பருக்காக பார்க்குறோம். ஓகேங்களா? இதுக்காக பார்க்கல நூற்றி அறுபத்தி நாலுக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு ஆறு வருமானு பாருங்கள். அப்படி ஆறு எடுத்ததுன்னா ரெண்டு மூணு நாலு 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 அஞ்சு, அதே போல் லாஸ்ட் ரிசல்ட் அஞ்சு அஞ்சு மேக்ஸிமம் சி போர்டில் வரையில் அடுத்த நாள் ஒரு சான்ஸ் பி போர்டில் அஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தேழுக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு, அந்த கணக்கில் எட்டு, அப்போ அறநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. சிங்கிள் நம்பர் ட்ரை பண்ணுறவங்க இது தாராளமாக உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம போர்டில் இந்த நம்பரை கொடுக்கறதில்ல, நம்ம ஆல்ரெடி கெஸ்ஸிங்கில் எடுத்து வச்ச நம்பர் தான் வழக்கமாக போர்டில் கொடுத்துட்டுருக்குறோம். இன்றைக்கி அது போல் நமக்கு கிடைச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் நாலு ஏழு, பி போர்டில் மூணு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது மூணு, இது போல் நம்பர்ஸ் இன்றைக்கி கிடச்சிருக்கு. இந்த நம்பர் எல்லாமே நம்ம கணக்கில் வர ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம எடுக்கிற நம்பர்ஸ் தான். இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றும் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். ஓகே, இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கலாம். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறதையும் பார்த்துருவோம். ஷார்ட்டாக கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு எல்லாருடைய கெ கமெண்ட்ஸையும் நம்ம படிக்கலாம். ஏபிஏசி பிசியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி மூணு தொண்ணூத்தொன்பது தொண்ணூற்றி மூணு, இது போல் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. நம்பர்ஸ் கம்மியாக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டபுள்ஸ் நாளைக்கு வருமா ஒரு சான்ஸ் அப்படிங்கிற கணக்கில் தான் வந்திருக்கு. நம்பர்ஸும் அது மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒன்று மூணுங்கிறது டபுள்ஸில் வரணும், இல்லை ஒன்பதுங்கிறது வரணும் அப்படிங்கிறது நம்ம கெஸிங்காக இருக்கிற நம்பர்ஸில் இருக்குது. ஓகே, அடுத்தது ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஏபிசி நம்பரை பார்த்துருவோம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நானூற்றி முப்பத்தி ஒன்பது எழுநூற்றி தொண்ணூற்றி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தி மூணு, அது போக இந்த அறநூற்றி ஐம்பத்தெட்டும் உங்கள் கணக்கில் வந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்து பாக்ஸுங்கிறது ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, ஃபைனலாக ஆல் போர்டு என்னங்கிறதையும் பார்த்துருவோம்.
மூணு ஒன்பது மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் ஒன்பது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம மூணு ஆறு ஒன்பது எந்தெந்த டயத்தில் எந்தெந்த மாதிரி போர்டில் வருங்கிறதுக்கான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கெஸ்ஸிங் தமிழனில் செகண்ட் சீரீஸில் வந்து செகண்ட் வீடியோ தான் அது. அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த மூணு ஆறு ஒன்பதுங்கிற நம்பர் எப்படி ட்ராவல் ஆகி வருங்கிறது உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே, இது போக பார்த்தீங்கன்னா ஏசியில் நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு கொஞ்சம் பாருங்கள். கணக்கில் வந்ததுன்னா இதையும் ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சம் நமக்கு இந்த நம்பரை விட இது கொஞ்சம் வருமா அப்படிங்கிறது ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் பாருங்கள். ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது நான் நெக்ஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணிடல, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே, பார்த்தீங்கன்னா முகமது அனாஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. வெங்கடேஷ், ராஜு, விஜய் சூப்பர் அப்படின்றீங்க. ரொம்ப நன்றி நண்பா. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. சுந்தர் அர்ஜுன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. பாபு ட்ரிபிள் ஸ்பேர் டிஃபர் இருக்குது ப்ரோ அப்படின்னு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நான் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் போர்டு அதே இடத்துல எட்டை வச்சு தான் எட்நூற்றி அஞ்சு. அப்போ கணக்கில் வந்து ரெண்டு சைபர் அஞ்சு ஆப்போசிட்டு. இப்போ எட்டு பவரில் வருது அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒன்று மூணு இல்லை ஒன்பது, நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரிபிள்ஸ் கூட ட்ரை பண்ணலாம்.
நம்ம கணக்கில் டபுள்ஸ் வருங்கிறது ஒரு இதாக இருக்குது. லாஸ்ட்டு ரிசல்ட்டு அது மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபியில் டபுள்ஸ் எதிர்பார்த்து தான் கொடுத்தோம். தொண்ணூற்றி ஒன்பதுன்னு எடுத்தோம், எண்பத்தெட்டுன்னு ரிசல்ட் வந்துருந்துச்சு. கெஸ்ஸிங் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே போல் தான் நிறைய நம்பர் வந்து மிஸ் ஆகிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற நம்பர் வந்து இன்னும் ஒரே போர்டில் வந்துடும், இல்லைன்னா வந்து நம்பர் மாறி வந்துடும். போர்டு எடுத்துருவோம், நம்பரில் தான் மிஸ் ஆயிடுது. நாளைக்கு நல்லது ஒரு போர்டு பாஸ் ஆகுங்கிற இதில் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சுதாகர் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு welcome bro அப்படின்ட்டு இருக்கீங்க. Okay, what is wrong with you bro அப்படின்றீங்க. புரியல என்னங்கிறது எனக்கு சரியாக புரியல. ஓகே நண்பா, லைவ் இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா சுதாகர் ஆறு பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் ஆறு வர வருமா அப்படின்ட்டு இருக்கீங்க. வர is more likely அப்படின்ட்டு இருக்கீங்க. ஒன்பதுன்னு எடுக்கையில் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுவேன், நான் சொல்லியிருந்திருப்பேன் வீடியோவில். ஆறு அல்லது ஒன்பது அப்படிங்கிற வரும்போது ஒன்பதுன்னு வரையில ஆறுங்கிறது மாறி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கொஞ்சம் பாருங்கள். உங்கள் கணக்கில் எது வருதோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நான் நேற்று எதிர்பார்த்தது இதுதான். நம்மளுடைய ஆல் போர்டு நம்பரை ஆறு ஒன்பது தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நமக்கு வந்து நம்பர் வந்து ஆல் போர்டில் மிஸ் ஆகிருக்கு. மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா என்ன ரீசன் அப்படின்னா, எட்டு அதே இடத்துல இருந்து சைபர் அஞ்சுங்கிற மாதிரி ரிசல்ட்டில் வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே ஒரு இதில் எட்டு ரெண்டு, அதில் வந்து பார்க்கையில ஒன்பது. அப்போ இந்த ஒன்பது ஆறு அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து ரெண்டு நாளாக தான் ஃபாலோ பண்ணியிருப்போம். மிஸ் ஆகிருக்கு. நாளைக்கு இந்த ரெண்டு நம்பரில் அந்த ஒன்பது ஆறு, ஆறை காட்டிலும் ஒன்பதுங்கிறது கொஞ்சம் வர வேண்டிய நம்பராக இருக்குது. மேபி ஒரு சான்ஸ் பார்க்கலாம் ரிசல்ட் வர வரைக்கும். ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதை நான் நெக்ஸ்ட்டு லைவில் நான் வந்து அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். காளிதுரை பதினொன்று அப்படின்ட்டு இருக்கீங்க. Okay, thanks to all. நன்றி, வணக்கம். Sudhakar Sudha B C fifty six. Okay, உங்கள் நம்பர் வர நம்பரை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய கணக்கில் வர நம்பருக்கு முதல்ல அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் யாருடைய கெஸ்ஸிங்கில் வர நம்பர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் வர நம்பரோட இந்த நம்பர் இருந்ததுன்னா மட்டும் எடுத்துக்குங்க. இதை ஒரு ஐடியாவாக எடுத்துக்குங்க. ஓகே, ஃபோர் டிஜிட் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஃபோர் டிஜிட் அதிகமாக நம்ம கொடுக்கறதில்ல. ஃபோர் டிஜிட்டை பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டே நம்பர் ட்ரை பண்ணுவோம். ரெண்டு நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்பது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுங்கிறதுல ரிசல்ட்டை கொஞ்சம் பின்னாடி வந்து பார்த்துட்டு வந்தோம்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு சைபர் அஞ்சு ஒன்று இருபத்தி நாலு முப்பத்தொம்போது இல்லை எழுபத்தி ஏழு தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிறது ஃபோர் டி ஆப்ஷனில் இருக்குது. கணக்கில் வந்தால் இதையும் பாருங்கள்.
மேக்ஸிமம் ஃபோர் டி நம்ம வந்து கொடுக்கறதில்ல வீடியோஸில், ஏன்னா போர்டில் வந்து நமக்கு ஏபிசி மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். கமெண்ட்ஸில் கேட்கறதுனால நான் வந்து இந்த தடவை கொடுத்துருக்கேன். ஓகே, லைவ் ரொம்ப லென்த்தாக கொண்டு போக நான் விரும்பல, என் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.